செந்தில் பாலாஜியுடைய கோட்டைக்குள் வந்துள்ளார் சவுக்கு சங்கர். மீண்டும் ஜெயிலுக்கு செல்ல வாய்ப்புகள் இருப்பதாகவும் பேசியுள்ளார். செந்தில் பாலாஜியின் ஜாமீன் உத்தரவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்ய அனைத்து வாய்ப்புகளும் உள்ளன என்று கரூரில் சவுக்கு சங்கர் அவர்கள் பேசியுள்ளார். மத்திய அரசு நிறுவனத்திடமிருந்து மின்சாரம் வாங்குவதற்கு தயங்கிய மாநில அரசுகளுக்கு லஞ்சம் கொடுத்ததற்கான ஆதாரங்களை குறிப்பிட்டுதான் அதானி குழுமம் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதை முழுமையாக மறைத்து அதானி குழுமத்தோடு ஒப்பந்தம் செய்யப்படவில்லை என செந்தில் பாலாஜி பேசியுள்ளார். கரூரில் அமைத்துள்ள வழக்கறிஞர் கரிகாலன் அலுவலகத்திற்கு வந்த யூடியூபர் சவுக்கு சங்கர் செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். அப்போது பேசிய அவர், அதானி குழுமத்தோடு தமிழக அரசு கடந்த 3 ஆண்டுகளில் ஒப்பந்தமும் செய்யவில்லை என அமைச்சர் செந்தில் பாலாஜி செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். ஆனால் மத்திய அரசு நிறுவனமான Solar Energy Corporation of India Limited நிறுவனத்திடமிருந்து சூரிய ஒளி மின்சாரம் வாங்குவதற்கு அடுத்த 25 ஆண்டுகளுக்கு தமிழக அரசும் ஒப்பந்தமும் செய்துள்ளது. அமெரிக்காவில் அதானி குடும்பத்தின் மீது தாக்குதல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையில் மத்திய அரசு நிறுவனத்திடமிருந்து மாநில அரசுகள் நேரடியாக மின்சாரம் வாங்க தயங்குகின்றன. அப்படி தயங்கும் மாநில அரசுகளை மத்திய அரசு நிறுவனத்திடமிருந்து மின்சாரம் வாங்குவதற்கு அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்ததற்கான ஆதாரங்களை எங்களிடம் சிக்கியுள்ளது என்பதை குறிப்பிட்டுதான் அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கலும் செய்யப்பட்டுள்ளது. இதில் சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள் லஞ்சம் பெற்றுக்கொண்டு மின்சாரம் வாங்கியது குறிப்பிட்டுள்ளது. அதை முழுமையாக மறைத்து அதானி குழுமத்தோடு ஒப்பந்தம் செய்யப்படவில்லை என செந்தில் பாலாஜி பேசியுள்ளார். இது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் வேலை என்றும், செந்தில் பாலாஜி சிறை சென்று வந்த பிறகு மீண்டும் அதே துறை அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சிறை செல்வதற்கு முன்பு எவ்வாறு கொள்ளையடித்தாரோ அதே வேலையை மீண்டும் தொடங்கியுள்ளார். உச்சநீதிமன்றத்தில் விரைவில் அவரது ஜாமீன் உத்தரவை ரத்து செய்யும் மனு விசாரணைக்கு வரவுள்ளது. சிறையிலிருந்து வெளியே வந்து 3 நாட்களில் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்ததை உச்சநீதிமன்றம் அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ளாது. ஜாமீன் உத்தரவை ரத்து செய்ய எல்லா வாய்ப்புகளும் உள்ளன என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.